மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இறைவழி பாதை. இது ஒரு வழி பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் காண இருப்பது கொடுக்கின்ற தெய்வம் கூரையை பிய்த்து கொண்டு கொடுக்கும் என்கின்ற வார்த்தையின் உண்மையான பொருள் என்ன என்பதை பற்றித்தான் இங்கே நாம் ஆராயிருக்கிறோம். அந்த கொடுக்கின்ற தெய்வம் எது, கூரை எது என்பதை பற்றிய ஒரு சிறிய விளக்கம் ஒரு பத்து நிமிடத்திற்கு உள்ளாக. நண்பர்களே, இந்த இறையாற்றல் என்பது மிகப்பெரியது, வல்லமை வாய்ந்தது, எங்கும் வியாபித்திருப்பது, ஆம்னிபொட்டன்ட் ஆம்னி பிரசன்ட் என்று சொல்கிறோம். எங்கும் நிறைந்திருக்கும் இந்த இறையாற்றல் நம் உடலிலே உள்ளத்திலே நிரம்பி இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பி இருக்கிறது. இந்த நிரம்பியிருக்கும் ஆற்றல் மிகுந்த இந்த இறைவன் நமக்கு கொடுக்கும்போது கூரையை பிய்த்து கொண்டு கொடுப்பான் என்றால் என்ன? கூரை என்பது என்ன? நண்பர்களே, கூரை என்பது ஒன்றுமல்ல, நமது தலை உச்சிதான் கூரை. நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? கூரை என்றால் நமது நாம் குடியிருக்கும் வீட்டிலே மேலே இருக்கும் கூரை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த கூரையை பிய்த்து கொண்டு நேரம் வரும்போது இறைவன் நமக்கு செல்வத்தை கொட்டுவான் என்று நாம் நினைக்கிறோம். செல்வம் என்பது உழைத்து பெறக்கூடியது, நியாயமாக பெறக்கூடியது. அந்த நியாயமான செல்வமே நமக்கு நிலைத்து நிற்கும் என்கின்ற அடிப்படையிலே அந்த நியாயமான செல்வத்தை, தர்மம் தர்மம் பொருந்திய செல்வத்தை தேடி அதோடு வாழ்ந்து இந்த உலகத்திலேயே நமக்கு பொருள் பொருட்செல்வம் தேவை. ஆனால் அது தர்மத்தோடு இருக்க வேண்டும். அந்த தர்ம நிலை மீறி சேர்க்கும் பொருள் நமக்கு ஒரு நிலையிலே நிலையிலே அது மாறி வேறு இடத்திற்கு சென்றுவிடும். எனவே இந்த தர்மத்தோடு இந்த பொருட்செல்வத்தை தேட வேண்டும் என்ற நோக்கை வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து இந்த அருட்செல்வம். இந்த அருட்செல்வம் என்பது நமது தலையிலே இருக்க, அதாவது கூரை. கூரை என்பது என்ன? கூரை என்பது நமது தலை உச்சி தான் கூரை. இந்த கூரையின் வழியாகத்தான் நம் நாம் அங்கே இறைவனை தொடர்பு கொள்கிறோம். அந்த கூரையின் தலை உச்சியிலே ஒரு குழி இருக்கிறது. அந்த குழி அந்த குழி வழியாகத்தான் இறையாற்றல் நாம் இறையாற்றலோடு நாம் கலப்பு பெறுகிறோம். அந்த சின்ன குழந்தையை பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைக்கு பிறந்த குழந்தையை பார்த்தீங்கன்னா தலையில ஒரு நடு பகுதியில ஒரு நடுப்பகுதியிலே ஒரு மெதுவான மிருதுவான பகுதி துடித்து கொண்டிருக்கும். அந்த துடி துடித்து கொண்டிருக்கும் பகுதி தான் அங்கே துரிய நிலை என்று சொல்லக்கூடிய நிலை. இந்த துரிய நிலை பகுதி தான் இறைவனோடு தொடர்பு கொள்ளக்கூடிய பகுதி. இந்த பகுதிக்கும் இறைவனுக்கும் தொடர்பு ஏற்படும் பொழுது நமக்கு பெருங்களிப்பு என்ற நிலை உருவாகிறது. இந்த பெருங்களிப்பு நிலை உருவாகும் போது நாம் நாம் உடலை மறந்து விடுகிறோம். எல்லையற்ற மகிழ்ச்சி நிலையிலே நாம் அங்கே இருக்கிறோம். அந்த எல்லையற்ற மகிழ்ச்சி நிலை நமக்கு எப்படி கிடைக்கிறது என்றால் இந்த துரிய நிலையிலே இருந்து கொண்டுதான். இந்த துரிய நிலையிலிருந்து மீண்டும் துரியாத நிலைக்கு செல்கிறோம். துரியாத நிலைக்கு செல்லும் போது இன்னும் இன்னும் பேரு பேரும் களிப்பு பெரு நமக்கு உருவாகிறது. எனவே இந்த பெருங்களிப்பு உருவாக வேண்டும் என்றால் தலை கூரையிலே இருக்கக்கூடிய உச்சியிலே இருக்கக்கூடிய துரிய நிலை நன்கு இயங்க வேண்டும். அந்த துரிய நிலை நன்கு இயங்க வேண்டும் என்றால் நாம் தவம் இயற்ற வேண்டும். நமது உடலிலே ஏழு படிகள் இருக்கிறது என்பது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அந்த ஏழு படிகளை கடந்து தலை உச்சி என்று சொல்லக்கூடிய கூரையை கடந்து சென்றோமேயானால் அந்த கூரைதான் அங்கே இறைவனோடு இணையக்கூடிய நிலை. இந்த கூரையை பீத்து கொண்டு என்றால், உடனே பீத்து கொண்டு என்றால் தனியாக பீ பீத்து விட மாட்டார். அது பீத்து கொண்டு என்றால் ஊடுருவதில் ஊடுருவல் என்று பொருள். இறைவன் இந்த துரியத்தின் வழியாக சகசரா சக்கரம் என்று சொல்லக்கூடிய தலையில் இருக்கக்கூடிய கூரையில் இருக்கக்கூடிய இந்த துரிய நிலையில் இருந்துதான் ஊடுருவி நமது உடல் முழுவதும் வியாபித்து அந்த ஆற்றலை தருகிறான். அந்த இறைக்கருணை என்கின்ற இறையாற்றல், அந்த இறையாற்றலை தரக்கூடிய நிலைதான் இங்கே துரிய நிலை. இந்த துரிய நிலையை ஏற்றும் போது நமக்கு தவம் மேம்படுகிறது. தவம் மேம்படும் போது அங்கே கூரையை பீத்து கொண்டு தருவான் என்று சொன்னால் அந்த செல்வம்தான் அந்த அருட்செல்வம் என்கின்ற செல்வம். பொருள்களுக்கு இவ்வுலகில்லை, அருள்களுக்கு அவ்வுலகில்லை என்றார் வள்ளுவர் பெருமான். அதுபோல இந்த அருள்நிலையை பெற வேண்டும் என்றால் நாம் தவநிலையை மேற்கொள்ள வேண்டும். நாம் தவநிலையை மேற்கொள்ளும் போதுதான் இந்த தலையில் உச்சியில் உள்ள தலை கூரையில் உள்ள அந்த துரியம் திறக்கிறது. துரியம் சகசர சக்கரம் என்று சொல்லக்கூடிய துரியம் திறக்கிறது. துரியம் திறந்தவுடன் இறைக்கலப்பு நிகழ்கிறது. அந்த இறைக்கலப்பு நிகழ்ந்தவுடன் நமக்கு பெரு பெருங்களிப்பு ஏற்படுகிறது. இதற்கான ஒரு கவி, இரண்டு கவிகள், அந்த இரண்டு கவிகளை ஞானசம்பந்தர் ஏற்றிருக்கிறார். அந்த கவிகளை நான் இப்பொழுது சொல்கிறேன். நல்லாறு பதிகம் என்கின்ற ஒரு ப பாடலிலே, இந்த பதிகத்திலே ஒரு பா ஒரு பாடல், திங்கள் உச்சி மேல் விளங்கும் தேவன் இம இமையோர்கள் எங்கள் உச்சி எம் இறைவன் என்று அடியே இறைஞ்சி தங்கள் உச்சியில் வணங்கும் தன் அடியார்க்கெல்லாம் நங்கள் உச்சி நம்பெருமான் மேயது நல்லாரே என்று ஒரு க கவி. அடுத்தது, சிலையினால் முப்புறம் தீயழச் செற்றவன் நிலையினால் இருவரை நிலைமை கண்டு ஓங்கினான் கலையினால் புறவில் தேன் கமழ் தரு கானப்பேர் தலையினால் வணங்கின வணங்குவார் தவமுடையாரே. இது கானப்பேர் பதிகம் என்று சொல்லக்கூடிய ஒரு பதிகத்திலே திருஞான சம்பந்தர் இந்த பதிகம் பதிகம் என்று பத்து பத்து பாடலாக இயற்றியிருக்கிறார். இந்த பதிகத்திலே அவர் கூறுகிறார், அந்த உச்சி, அதாவது திங்கள் உச்சி என்பது கூரைக்கான ஒரு கவி, அது உங்களுக்கு வாசித்தேன். இரண்டாவது கவி இந்த கூரை உச்சி எப்படி இயங்க வேண்டும் என்ப என்பதற்கான ஒரு கவி. இந்த கூரை உச்சி இயங்குவதற்கான கவியை விளங்கி கொண்டாலே அந்த உச்சி என்ற நிலை உங்களுக்கு புரியும். என்ன சொல்கிறார் கானப்பேர் பதிகத்திலே, சிலையினால் முப்புறம் தீயழச் செற்றவன் சிலையினால் முப்புறம் என்றால் என்ன? சிலை என்பது நில, அதாவது அசையாமல் ஆடாமல் இருந்து தவம் இயற்றும் நிலைதான் சிலை. சிலை என்பது என்ன? அப்படியே இருக்கும், எந்தவித சலனமும் இல்லாமல் இருக்கும். சலனமற்ற நிலையிலே முப்புறம் என்று சொல்ற சொன்னால் ஆஹ் பொன், வெள்ளி, இரும்பு, இதுதான் முப்புறம் என்று சொல்லுவார்கள். இந்த முப்புறம் என்று சொல்லக்கூடிய பொன், இரும்பு, வெள்ளி இதை கொண்டு செய்த ஒரு சிலை போல, அதாவது அந்த உறுதித்தன்மை, ஒளித்தன்மை, அந்த வெண்மைத்தன்மை இதற்குத்தான் இந்த மூன்றையும் சொல்கிறார்கள் முப்புறம் என்று. மிக விளக்கமாக சொல்ல வேண்டாம், இது புரிஞ்சுங்க. முப்புறம் என்பது இரும்பு, வெள்ளி, பொன், இது மூன்றை கொண்டு செய்த ஒரு பொருள். அதுபோல உறுதியாக இருக்க வேண்டும். உறுதியாக இருந்த இருந்த இருந்து தவம் ஏற்றும் போது தீயிழை செற்றவன். தீயிழை என்பது ஒளி பொருந்திய தேகத்தோடு ஒளியாக வந்து செற்றவன் என்றால் இறைவன் நம்மை நெருங்குகிறான் என்று பொருள். எனவே செற்றவன் நிலையினால் இருவர் இருவரை நிலைமை. இந்த நிலை வந்து இருவர் இருவர் என்று சொல்கிறார். இருவர் என்று என்ன என்ன அர்த்தம், என்ன பொருள்? இருவர் என்றால் இங்கே வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய சூரியகலை சந்திரகலை, இதன் மூலம் பிராணன் நமக்கு தவம் ஏற்றும் போது உள்ளே செல்கிறது. செல்லும் போது அதை கண்டு ஓங்கினான். அந்த இடகலை வடகலை என்று சொல்லக்கூடிய நிலை உள்ளே செல்லும் போது நமது நிலை ஓங்குகிறது. ஓங்குகிறது என்றால் மிகுந்த ஒரு களிப்பு நிலையை அடைகிறது. அதுதான் இங்கே பொருள். அடுத்த வரியிலே கலையினால் புறவில், க கலையினால் புற, இந்த கலை, இந்த சூரியகலை சந்திரகலை கலையின் மூலம் புறவில் என்பது காடு. காடு என்பது என்ன? இங்கே காடு என்பது இங்கே தலை உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய பூந்தோட்டம். இந்த அழகிய பூந்தோட்டம் தான் நந்தவனம். இந்த நந்தவன சிரசிலே நந்தவனம் என்று சொல்லக்கூடிய நிலைதான் இங்கே மேலே இருக்கிறது. அந்த நந்தவனம் தான் இங்கே காடு என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது இந்த தவம் ஏற்றும் போது தேன் கமழ் தரு. தேன் என்றால் என்ன? அமுதம். இந்த தேன், அதாவது தவம் ஏற்றும் போது மேலே துரிய நிலைக்கு செல்லும் போது தேன் என்கின்ற நிலையை அமுதம் உருவாகிறது. அந்த அமுதம் எப்படி இருக்குன்னு கேட்டால், கமழ் தரு என்றால் கமழ், கமழ் என்றால் தோன்றுதல், தரு என்றால் அழிய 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 அழிக்க முடியாத பொருள். அமுதம் என்று சொல்லக்கூடிய அழிக்க முடியாத பொருள் அங்கே தோன்றுகிறது என்று சொல்லுகிறார். கணப்பேர் தலையினால் வணங்குவார் தவமுடையார்க்கே. தலையினால் என்றால் சிரம் கொண்டு வணங்கு வணங்க வேண்டும். இந்த சிரம் கொண்டு வணங்குவது என்பது நெற்றி புருவமும் பொன்னம்பலமேடும் ஆக்கினையும் துரிய நிலையும் இருக்கும்போது அங்கே தவம் கொண்டு விளங்குவதுதான் இந்த நமது சம்பந்த பெருமான் சொல்லுகிறார். எனவே இதை நாம் புரிந்து கொண்டு இதற்கான வழி, தவமேற்றும் போது நமக்கு சூரியகலை சந்திரகலை விரிவடைகிறது. சூரியகலை சந்திரகலை விரி விரிவடையும் போது நமக்கு அங்கே ஆற்றல் பெருகிறது. ஆற்றல் பெருகி நமக்கு நெற்றி புருவமும் துரிய நிலையும் தெளிவாக விளங்குகிறது. தெளிவாக இயங்குகிறது. தெளிவாக இயங்கும் போது இறைக்கலப்பு நிகழ்கிறது. இறைக்கலப்பு நிகழும் போது இறையாற்றல் மிகுந்து நமக்கு பெருங்களிப்பு உண்டாகி நமது உடல், மனம், உயிர் மூன்றும் நல்ல நிலையை, ஆரோக்கிய நிலையை அடைந்து நோயற்ற தன்மையையும் நல்ல திடமான உடலையும் நமக்கு வலுவான தேகத்தையும் கொடுக்கிறது. அந்த வலுவான தேகம் கொண்டு நல்ல நிலையான மனம் கொண்டு பெருங்களிப்பு என்ற ஆனந்தத்தை கொண்டு வாழ வாழ வேண்டுமென்றால் தவமேற்ற வேண்டும். இதுதான் செல்வம். இந்த செல்வத்தை தான் கொடுக்கின்ற தெய்வம் கூரையை பிய்த்து கொண்டு கொடுக்கும் என்று சொல்ற சொன்னார்கள். எனவே கூரை என்பது தலையுச்சி, செல்வம் என்பது அருட்செல்வம். இந்த அருட்செல்வம் என்பது கூரை என்கின்ற தலை உச்சியின் வழியாக இறைக்கலப்பு பெறும்போது நமக்கு ஆனந்தம், பெருமகிழ்ச்சி, பெருங்களிப்பு என்ற நிலை கிடைத்து அதன் மூலம் கர்மா என்கின்ற பதிவுகள் முழுவதும் அழிந்து பிறவி பிற பிறவி பெரும் பயனை அடைந்து நாம் மறுபிறப்பு பிறக்க இயலாத நிலை ஏற்பட்டு நாம் வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறி இந்த கொடுக்கின்ற தெய்வம் கூரையை பீத்து கொண்டு கொடுக்கும் என்றால், கூரையை பீத்து என்றால் கூரை வழியாக ஊடுருவி நம்மை இறைவன் உள்ளே செல்கிறான். செல்லும்போது நமது உடல், மனம், உயிர் அனைத்தும் நலம் பெறுகிறது, வளம் பெறுகிறது என்று கருத்தோடு புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் சந்திப்போம், சந்தித்துக் கொண்டே இருப்போம். இதற்கு பொருள் இதுதான். அருட்செல்வம் என்று சொல்லக்கூடிய அருட்செல்வத்தை நம் தலையாகிய உச்சி என்று சொல்லக்கூடிய கூரையை, அந்த கூரையை பீ பீத்து என்றால் அதன் வழியாக ஊடுருவி நாம் தவமேற்றும் போது வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய பிராணசக்தி உள்ளே சென்று அந்த உள்ளே சென்ற நிலை நெற்றி புருவத்திலேயும் பொன்னம்பல மேடு என்ற துரிய நிலையிலேயும் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த பரிபாஷையாக கொடுக்கின்ற தெய்வம் கூரையை பெய்த்து கொண்டு கொடுக்கும் என்று சொன் சொன்னார்கள். எனவே இந்த உண்மையான பொருளை புரிந்து கொண்டு நாமும் இந்த தெய்வம் நமக்கு நம் அனைவருக்கும் கூரையை பீத்து கொண்டு கொடுக்கட்டும், அதற்கான வழிமுறைகளை நாம் தேடுவோம் என்று கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாருங்கள், மீண்டும் சந்திப்போம்.